வணக்கம் உறவுகளே, நம்ம என்ன இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய Pongal kolam, அதாவது பொங்கல் அன்னைக்கு நம்ம போட்ட கோலம் தான் இந்த வீடியோ. அதில் வந்து நம்ம ஒரு பதினோரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். நாங்கள் கடைக்கு இதெல்லாம் வெளியில் பர்ச்சேஸ்லாம் பண்ணி முடிச்சுட்டு வந்து தான் நம்ம கோலமே ஸ்டார்ட் பண்ணோம். நான் ஒய்ஃபையும் பாருங்கள், இதுவே பதினொன்றரை ஆச்சு கிட்டத்தட்ட ஃபினிஷிங் ஸ்டேஜுக்கு. அதுக்கு முன்னாடி எப்போ ஸ்டார்ட் பண்ணணும்னு சரியாக ஞாபகம் இல்லை. நான் வீடியோ எடுக்கிற மைண்டில் இல்லை. திடீர்னு எங்கள் ஒய்ஃபை தான் எடுங்க, நம்ம வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்ட்டு தான் நான் அதுக்கப்புறம் எடுத்த வீடியோ ஃபைனல் டச்சில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. கலர் பாருங்கள், ஒரே இதில் டபுள் டபுள் கலராக கொடுக்கணுன்றதுனால நமக்கு டைமே எக்ஸ்ட்ரா ஆகி போச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் ஆகி போச்சு. அது என்னன்றதை நான் இந்த வீடியோட கடைசியில் சொல்லிடுறேன், ஓகேங்களா? பாருங்கள், கலர் வந்து செம்மையாக எடுத்து கொடுக்குற அளவுக்கு நம்ம வந்து அந்த அளவுக்கு நார்மலாக கோலம் இல்லாமல் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கணுன்றதுக்காண்டி இதை ரெடி பண்ணோம். அது பார்த்திங்கன்னா இந்த கோலத்தை வந்து நம்ம வீட்டில் கிட்டத்தட்ட ஒரு வாரமாக எடுக்காமே வச்சுருந்தோம். ஏன்னா நம்ம டைல்ஸில் போட்டு வந்தோம் இல்லைங்களா, அதனால் வீட்டுக்கு ஃப்ரண்ட்டில் அழகாக இருக்குது. அது எல்லாமே இதில் மேலே டெக்கரேஷன்லாம் கொடுத்துருந்தோம். அதையுமே உங்களுக்கு கடைசியில் வீடியோ அல்லது ஃபோட்டோவாக ஆட் பண்ணிடுறேன். ரொம்ப நேரமாக தான் இதை கஷ்டப்பட்டு போட்டுட்டு இருந்தோம். நல்லா என்ஜாய் பண்ணோம். அதேமாதிரி நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பொங்கல்லாம் ஓகேங்களா. நீங்கள் எந்த மாதிரிலாம் பொங்கல் செலிப்ரேட் பண்ணீங்கன்றதை எதனா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க, ஓகேங்களா. நீங்கள் எந்த மாதிரிலாம் கோலம் போட்டு என்ஜாய் பண்ணீங்கன்றதையும் சொல்லுங்கள், ஓகேங்களா. இது ஃபைனல் டச் எப்படி இருக்குன்றதை நீங்கள் கடைசியாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் மறுபடியும் சொல்கிறேன். அதேமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கோலம் யாருக்கெல்லாம் பிடிக்குன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். லைக்ஸ் எந்த அளவுக்கு கோலம் பிடிச்சவங்க, உங்களுக்கு ரங்கோலி பிடிக்குமா அல்லது புள்ளி வச்ச கோலம் பிடிக்குமா அப்படின்றத நீங்கள் மறக்காமல் அதையும் கமெண்டில் பண்ணுங்கள். இந்த கோலம் ஸ்டார்ட் பண்ணது நான் தான். ஆக்சுவலாக நமக்கு இதெல்லாம் ஓரளவுக்கு வரும். அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து தான், நானும் எங்கள் வீட்லேயும் சேர்ந்து தான் இந்த கோலத்தை கடைசியாக ஃபினிஷ் பண்ணோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோ வந்து நம்ம பொங்கல், அதாவது நம்மளுடைய வீட்டில் ஃபஸ்ட் டைம் பொங்கல் வச்சுருந்தோம். நம்ம என்ன எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து எங்கள் வீட்டில் பொங்கல் வச்சதே இல்லை, அதாவது பொங்கல் அன்னைக்கு. ஆனால் நாங்கள் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் வச்சுருந்தோம், ஓகேங்களா. அந்த வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் வரும், ஓகேங்களா. அதேமாதிரி நீங்கள் எப்படிலாம் பொங்கல் கொண்டாடினீங்க, உங்கள் ஏரியாவில் எப்படி ஸ்பெஷல் எதனா விளையாட்டு இருந்ததா அப்படின்றதையும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியாக ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து ஃபைனல் டச்சுக்கு வந்துட்டோம், ஓகேங்களா. பாருங்கள் எவ்வளவு அட்ராக்டிவாக இருக்குது பாருங்கள். இதிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டோம். அது வந்து இந்த பிங்க் இருக்கிற இடத்துல டபுள் கலராக கொடுக்க வேண்டியது. அது வந்து வீட்டில் மறக்க மறந்துட்டு அதை வந்து ஃபுல்லாகவே ஒரே பிங்கை கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் தான் சொன்னேன் இது டபுள் கலராக வரும் அப்படின்னு சொல்லி, லைட் பிங்க்கும் ஒரு டார்க் ரெட்டு ஆரஞ்சு மாதிரி வர்ற மாதிரி. அப்புறம் அவங்க மறந்ததுக்கப்புறம் தான் சரி பரவாயில்ல இதுவே நல்லா இருக்குன்னு சொல்லி இதை ஃபைனல் டச் போட்டிருக்கு. அது என்ன நான் ஒரு சொன்னேன் இல்லைங்களா ஒரு சம்பவம், அது என்னன்றதை நான் இப்போ சொல்கிறேன் பாருங்க. இது வந்து அடுத்த நாள் காலையில் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சம்பவமே இதுதான். பார்த்தீங்கன்னா நம்ம கோலம் போட்டு முடிச்சு தூங்க போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மழை வந்துருச்சு. மழை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கோலமே டபுள் கலராக தெரியும் பாருங்கள். ஒன் சைடு ஒரு கலராகவும், அது அதாவது அடுத்த பக்கம் ஒரு கலராகவுமே டார்க்காகவும் தெரியுது பார்த்தீங்களா. இதுதான் நம்மளுடைய மெயின் சம்பவமே, ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்.
அதேமாதிரி நீங்கள் கோலம் போட்ட அன்றைக்கி உங்கள் ஏரியாவில் மழை வந்துச்சு அப்படின்றதையும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ வந்து Pongal video. Thank you friends. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.